தோசைக்கு வெளி சீடு அப்படியே மேல ஆப்பிள விளாவி சரிய இட்லி பொடி இருக்கு பாத்தீங்களா அது அப்படியே அள்ளி மலை சாரல் மாதிரி அதே மேல ஆப்பிள பரபர அப்படியே பேய விட்டு சரிய பொத்துல ஆப்பிள ஒரு பரத்து இப்படி ஒரு பரத்து அப்படி பரத்தி விட்டு அப்படியே ரெட்டி கலர்ல முருக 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 விட்டு அழகா மடிச்சு கம கம கமனு ஒரு ஊத்தப்ப எடுத்துட்டு வாங்க சரிங்க அண்ணனுக்கு ஒரு ஊத்தப்ப ஆட பிக்காளிப்பள அரை மணி நேரம் கதையா சொல்லி இருக்கேன் சரிங்க சரிங்க ஒரே வார்த்தையில ஊத்த பொண்ணு போயிட்டானே பரட்டும் நாலாம் தரம்